இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அன்பான மனைவி உடன் இருந்தும் கணவனுடைய கேடுகட்ட கள்ளக்காதலால் மனைவியை கொலை செய்திருக்கக்கூடிய கொடூரம் நடந்திருக்கிறது. அண்ணியுடன் தனிமையில் ஒதுங்கியவரை துடைப்பத்தால் நொறுக்கி எடுத்த மனைவிக்கு கணவன் கொடுத்த பரிசாக அமைந்த மரணம் அவருடைய சொந்தங்களை தற்போது உலுக்கியுள்ளது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஏழில் பெரம்பலூரில் ஆசைப்பட்ட மாமா மகளுடன் திருமணம், இரண்டு குழந்தைகளுக்கு தகப்பன் என இருந்தும் காம எண்ணத்தை மேலோங்கி செயல்பட்ட கணவன் கள்ளக்காதல் வயப்பட்டு இறுதியில் மனைவியை கொலை செய்து இரண்டு பிஞ்சுகளை நிர்கதியாக தெருவில் நிறுத்திய பயங்கரம் பெரம்பலூரை அதிர வைத்துள்ளது. பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள எளம்பலூர் கிராமத்தில் கடந்த அக்டோபர் இருபத்தி மூணாம் தேதி பிரவீனா என்கிற பெண்மணி கழுத்தறுத்து மர்ம நபர்களால் கொலை செய்யப்பட்டு கிடந்திருக்கிறார். அவருடைய கணவர் ராஜ்குமார் உடலில் சிறு வெட்டுக்காயத்துடன் உயிருக்கு போராடியவாறு இருந்திருக்கிறார். இது தொடர்பாக தகவல் அறிந்த காவல்துறையினர் ராஜ்குமாரை மீட்டு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுப்பி வைத்தனர். பிரவீனாவின் உடல் மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த விஷயம் தொடர்பாக பெரம்பலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சியாமலா தேவி தலைமையில் மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டு விசாரணை நடந்தது. கொலையாளிகளுக்கு அதிகாரிகள் வலைவீசிய நிலைமையில் அதிர்ச்சி திருப்பமாக பிரவீனாவின் கொலையில் அவருடைய கணவர் ராஜ்குமாருக்கு தொடர்பு இருப்பது தெரியவந்தது. இதனையடுத்து அவரிடம் நடந்த விசாரணையை தொடர்ந்து ராஜ்குமார், அவருடைய அண்ணி ஆனந்தி, வேலூர் மாவட்டத்தில் உள்ள ஆம்பூரை சேர்ந்த கூலிப்படை ஆட்கள் தீபக், சந்தோஷ், பாபு, சரவணகுமார், லக்கி, பப்ளு ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். இவர்களிடம் நடந்த விசாரணையில் தரிகெட்ட கள்ளக்காதல் பழக்கத்தின் காரணமாக கொலை நடந்தது அம்பலமானது. ராஜ்குமார் பெரம்பலூரில் இருக்கக்கூடிய விஜயகோபாலபுரம் பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்துள்ளார். அங்குள்ள சிறுவயலூரில் வசித்து வந்த ராஜ்குமாரின் தாய் மாமா மகள் பிரவீனாவை கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிகளுக்கு இரண்டு மகன்கள் இருக்கின்றனர். இதற்கிடையில்தான் ராஜ்குமாருக்கு சுரேஷ் என்பவருடைய மனைவி சுகன்யா என்கின்ற பெண்ணோடு பழக்கம் ஏற்படவே இரண்டு பேருக்கும் கள்ளக்காதல் மலர்ந்துள்ளது. ஒரு கட்டத்தில் சுகன்யாவுடன் ராஜ்குமார் மனைவிக்கு தெரியாமல் தனி குடித்தனம் நடத்தி வந்துள்ளார். வீட்டுக்கும் வரவில்லை. இதனால் கணவர் மாயமாகி விட்டாரோ, அவருக்கு ஏதேனும் ஆகிவிட்டதோ என்கின்ற பயத்தில் பிரவீனா காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரை ஏற்ற பெரம்பலூர் காவல்துறையினர் கள்ளக்காதல் ஜோடியான ராஜ்குமார், சுகன்யா ஆகியோரை காவல் நிலையம் அழைத்து வந்து அவர்களுக்கு அறிவுரை கூறி அவரவர் கணவன் மற்றும் மனைவியுடன் சேர்த்து அனுப்பி வைத்தனர். பதினைஞ்சு நாட்கள் அமைதியாக இருந்த கள்ளக்காதல் ஜோடி மீண்டும் குடும்பத்தினரிடமிருந்து விடுதலை பெற்று சிறகடித்து பறந்தது. இந்த தடவை சுரேஷின் கணவர் தன்னுடைய மனைவியை கண்டறிந்து தரக்கூறி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரை ஏற்ற காவல்துறையினர் கள்ளக்காதல் ஜோடியை மீண்டும் கண்டறிந்து பிரித்து அவரவர் குடும்பத்துடன் அனுப்பி வைத்துள்ளது.
சுகன்யாவும் தன்னுடைய கணவரின் பேச்சை மதித்து ராஜ்குமாரோடு பேசாமல் இருந்துள்ளார். கள்ளக்காதலியிடம் பேசாமல் இருப்பது ராஜ்குமாருக்கு தவிப்பை ஏற்படுத்தினாலும் திரைமறைவில் மன்மதன் போல வலம் வந்த அவர் தனது அண்ணி ஆனந்தி என்பவருடன் இருந்த நெருக்கத்தை அதிகப்படுத்தி இருக்கிறார். ஒரு கட்டத்தில் அண்ணியுடன் தனது கணவர் ராஜ்குமார் தனிமையில் இருப்பதை பிரவீனா பார்த்துள்ளார். இதனால் ஆத்திரத்தின் உச்சிக்கு சென்ற பிரவீனா தன்னுடைய கணவனை செருப்பால் அடித்து நொறுக்கியிருக்கிறார். அண்ணி ஆனந்திக்கும் விளக்கமாறு பிய்ய பிய்ய பிரவீனா அடித்து ஆத்திரத்தை தீர்த்துள்ளார். இதனை அவமானமாக எண்ணிய ஆனந்தி ராஜ்குமார் கள்ளக்காதல் ஜோடிகள் பிரவீனாவை கூலிப்படை ஏவி கொலை செய்துள்ளது. ராஜ்குமாரின் மீது சந்தேகம் வராமல் இருக்க அவரும் சில வெட்டுக்காயம் உடலில் வாங்கி இறுதியில் அனைத்தும் பொய்த்து போய் காவல்துறையினரின் விசாரணையில் கள்ளக்காதல் ஜோடியின் கொடூரம் அம்பலமாகியுள்ளது. கைதான நபர்களை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து தற்போது சிறையிலும் அடைத்திருக்கிறார்கள். இந்த கொலையில் அண்ணி ஆனந்தி தன்னுடைய அக்கால் மகனான திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் வாசிகி தெருவை சேர்ந்த சுரேசனுடைய மகன் பத்தொன்பது வயதான தீபக் என்பவனை கொலை செய்ய அழைத்துள்ளார். இவன் ஏற்கனவே ஒரு கொலை செய்தவன். அதனால் ஆனந்தி அவனிடம் பிரவீனாவை கொலை செய்யும் திட்டத்தை கூறியுள்ளார். அதற்கு அவன் ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் கேட்டுள்ளான். இதனையடுத்து கடந்த பத்தொன்பதாம் தேதி ராஜ்குமார் தனக்கு கிடைத்த கடன் தொகை ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தில் இருந்து ஐம்பதாயிரம் ரூபாயை முன்பணமாக ஆனந்தியின் ஜிபே கணக்கிற்கு அனுப்பி பின்னர் அந்த பணத்தை பிரவீனாவை கொலை செய்ய முன்பணமாக தீபக்கனுடைய ஜிபே கணக்கிற்கு அனுப்பினார். பணத்தை பெற்றுக்கொண்ட தீபக் தன்னுடைய நண்பர்களான ஆம்பூரை சேர்ந்தவர்களான சந்தோஷ் பாபு என்கின்ற சஞ்சய், சுரேஷின் மகன் சரண்குமார், அல்லாபச்சின் மகன் பப்ளு, கர்நாடக மாநிலம் பெங்களூரில் வசித்து வந்த மூர்த்தி மகன் லக்கி என்கின்ற லட்சன் ஆகியோரை பிரவீனாவை கொலை செய்ய பெரம்பலூருக்கு அழைத்து வந்துள்ளார். இந்த சிறுவர்கள் அனைவருக்கும் பத்தொன்பது வயது முதல் இருபத்தி ரெண்டு வயதுதான் ஆகிறது. சம்பவத்தன்று ராஜ்குமார் இரவு பத்து மணி ஆகிவிட்டதால் மனைவி பிரவீனாவை எளம்பலூரில் இருந்து திருச்சி டு சென்னை தேசிய நெடுஞ்சாலைக்கு செல்லும் பிரிவு சாலையில் உள்ள சித்தப்பா வீட்டில் வசிக்கும் அக்காள் வீட்டிற்கு மோட்டார் சைக்கிளில் கொண்டுவிட அழைத்து சென்றுள்ளார். அப்போது ஏற்கனவே ராஜ்குமார் திட்டமிட்டது போல தீபக் தன்னுடைய நண்பர்களுடன் சம்பவ இடத்தில் பிரவீனாவை கொலை செய்ய காரில் காத்து கொண்டிருந்தார். அப்போது ராஜ்குமார் பிரவீனாவுடன் மோட்டார் சைக்கிளில் சம்பவ இடம் அருகே வரும்போது இரண்டு தடவை ஹாரன் அடித்துள்ளார். இதனையடுத்து தீபக் தன்னுடைய நண்பர்களுடன் காரிலிருந்து இறங்கி மோட்டார் சைக்கிளை வழிமறித்து ராஜ்குமாரை பிடித்து வைத்துக்கொண்டு பிரவீனாவை கத்தியால் கழுத்தை அறுத்து கொலை செய்தனர். போலீசாருக்கு சந்தேகம் ஏற்படாமல் இருக்க பிரவீனாவின் ஒரு பவுன் தங்க தாலியையும் ஒன்றரை பவுன் சங்கிலியையும் கொலுசுகளையும் கூலிப்படையினர் திருடியதோடு ராஜ்குமாரையும் கத்தியால் லேசாக கீறிவிட்டு சென்றனர். ஆனால் ராஜ்குமாரோ ஐந்து பேர் கொண்ட மர்ம கும்பல் பிரவீனாவை கத்தியால் கழுத்தை அறுத்து கொலை செய்துவிட்டு தப்பி சென்றதாகவும் அதனை தடுத்த தன்னையும் அந்த கும்பல் கத்தியால் கீறிவிட்டு சென்றதில் காயமடைந்ததாகவும் கூறி மருத்துவமனையில் சேர்ந்து நாடகமாடியுள்ளார். இந்த வழக்கில் கூலிப்படையினரை திருச்சி சரக போலீஸ் டிஐஜி பகலவன் உத்தரவின் பேரில் பெரம்பலூர் மாவட்ட போலீஸ் சூப்பரண்டு சியாமலா தேவி வழிகாட்டுதலின் பேரில் கூடுதல் போலீஸ் சூப்பரண்டு மதியழகன் மேற்பார்வையில் பெரம்பலூர் சரக துணை போலீஸ் சூப்பரண்டு பழனிசாமி தலைமையிலான தனிப்படையினர் வலைவீசி தேடி வந்தனர். இந்த நிலைமையில்தான் தலைமறைவாக இருந்த கூலிப்படையை சேர்ந்த தீபக், சஞ்சய், சரண்குமார், லட்சுமண், பப்ளு ஆகிய ஐந்து பேரை தனிப்படையினர் பிடித்து விசாரணை நடத்தினர். பின்னர் அவர்கள் மீதும் முக்கிய குற்றவாளியான ராஜ்குமார், ஆனந்தி ஆகியோர் மீதும் பெரம்பலூர் போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்து நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தினர். பின்னர் போலீசார் ஆனந்தியை திருச்சி மகளிர் சிறையிலும் மீதமுள்ளவர்களை திருச்சி மத்திய சிறையிலும் அடைத்தனர். இந்த வழக்கில் சிறப்பாக பணிபுரிந்து குற்றவாளிகளை கைது செய்த தனிப்படை போலீசாரை மாவட்ட போலீஸ் சூப்பரண்டு சியாமலா தேவி வெகுவாக பாராட்டினார். பிரவீனாவை கூலிப்படையினர் கழுத்தை அறுத்து கொலை செய்யும் போது கூட அவர் தன்னுடைய கணவர் ராஜ்குமாரை கொன்று விடாதீர்கள், அவரை விட்டுவிடுங்கள், என்னுடைய நகைகளை கழற்றி தருகிறேன், எடுத்து செல்லுங்கள் என்று தங்களிடம் கெஞ்சியதாகவும் அப்போது ராஜ்குமார் ஒன்றும் தெரியாதது போல் வேடிக்கை பார்த்ததாகவும் விசாரணையில் கூலிப்படையினர் தெரிவித்ததாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். பாருங்க, அந்த பொண்ணு கடைசி வரைக்கும் தான் புருஷனுக்கு உண்மையாக தாங்க இருந்திருக்கு. இவனுடைய காம எண்ணத்தால பாருங்க என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்ட்டு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.